நம்ம கருவாடு தொக்கு தாம்மா இன்றைக்கி வைக்க போகிறோம். கருவாடு தொக்குக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு போட்டுக்கிறேன். கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் கொஞ்சம் போட்டுக்கிறேன். பூண்டு நல்லா வறுந்து வரட்டும், அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். சாம்பார் வெங்காயம் ஒரு நூறு, ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் அதை இப்போ நம்ம போட்டுக்கலாம். கூட கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிறேன் வெங்காயம் வதங்கிறதுக்கு. கொஞ்சம் நல்லா வந்து வெங்காயம் சேவந்து வரட்டும், அதுக்கப்புறம் தக்காளி எல்லாம் போடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவேன். அதை கூட ரெண்டு தக்காளி நல்லா மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அது தக்காளி எல்லாம் வெறும் இது கல் கல்லாக இருக்குது, அதனால தான். பழமாக இருந்தாலுமே இது வர மாட்டேன். இது நல்லா வதங்கி வரட்டும். கருவாடு எடுத்து வச்சுருக்கேன், அதை நம்ம போட்டுருவோம். கழுவி நல்லா எடுத்து வச்சுருக்கேன். இந்த தக்காளி வதங்கி வந்துடுச்சு. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுருக்கேன். வீட்டில் அரைச்சது பெரிய டேபிள் ஸ்பூனில் போட்டிருக்கேன். கூட வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கருவாடு போட்டுக்கிறேன்.
மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும், சோம்பு தூள் கொஞ்சம் கலந்து விட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்குவோம். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டோம். கூட மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். பத்து நிமிஷம் கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்ப்போம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், இன்னும் கொஞ்சம் போட்டுக்குவோம். மூடி போட்டு கொஞ்ச நேரம் ஆகட்டும். நல்லா கொதிக்குது. இப்போ கொஞ்சம் புளி தண்ணி கொஞ்சம் லேசாக ஊற்றிக்குவோம். அவ்வளோதான், புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றியாச்சு. ஒரு மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அதில் போடுறதுக்கு இருக்கட்டும். கொஞ்சம் நல்லா கொதித்து வரட்டும். அதுவும் சிம்மில் வச்சுருவோம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து முட்டையை போடுவோம். கருவாடு தொக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம இந்த முட்டையை எடுத்து அதில் போட்டுக்குவோம். நல்லா கீறி வச்சுருக்கேன் முட்டையை. இறங்க நல்லா கீறி வச்சுருக்கேன். இப்போ அதை மூணு முட்டையை அதில் போட்டுருவேன். ம் கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கம்மா. தேங்க்ஸ்ண்ணா.